அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. சுபத்துவ பாவத்துவ அமைப்புகள் வந்து ஆதிபத்திய காரகத்துவங்கள் ரீதியா எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு உதாரண ஜாதகம். இது ஹஸ்பண்ட் மனைவி, அதாவது கணவன் மனைவி ஜாதகம். மனைவி தான் வந்து என்ன கான்டாக்ட் பண்ணது. ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க, ரொம்ப இதா இருக்குது, இது பிரிவை நோக்கி போயிருமா அப்படின்னு பயமா இருக்கு, ரெண்டு குழந்தைங்க வேற இருக்குது, இது வந்து எப்படிங்க சேருமா சேராதா, எந்த மாதிரி சொல்யூஷன் அப்படிங்கிறதுக்காண்டி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி அடிச்சாங்க. ஜாதகம் வந்து வந்துட்டு இருக்கு. நான் ஜாதகத்தை பார்த்தோன்னே எடுத்த எடுப்புல கேட்டேன், 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணியிருப்பீங்க ஒன்று, அப்படி இல்லைன்னா லவ் மேரேஜா இருக்குங்க. ஏன்னா பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ண அந்த ரெண்டு ஜாதகமும் சேரவே கூடாத ஜாதகம் அப்படின்னு சொன்னேன். அவங்க ஒத்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணலாங்க, ஆனால் லவ் மேரேஜ் ஜாதகத்தை வந்து பார்த்தவங்க வந்து சேரக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. நாங்கள் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணுவோம்னு சொல்லி பண்ணிக்கிட்டோம், இப்போ அனுபவிக்கிறோம் அப்படின்னாங்க. இதுக்கு என்னென்ன ரீசன் அப்படிங்கிறத பார்க்கணும். இவங்களோட ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் வந்து நான் அதில் போட்டிருக்கேன். நீங்கள் அதுலேயே வந்து டிகிரிகள், எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குது, என்ன லக்னம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் அதோட விளக்கத்தை மட்டும் சொல்லிடுறேன், இல்லைன்னா லென்த்தான வீடியோவாக போயிட்டு இருக்கோம். இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா தேய்பிறை துவிதியை திதியில, அதாவது பௌர்ணமி சந்திரன் தான், பௌர்ணமி சந்திரன் கிட்ட, அதாவது பௌர்ணமி கிட்ட இவங்க பெண் பிறந்திருக்காங்க. ஆண் ஜாதகத்தை எடுத்துட்டீங்கன்னா தேய்பிறை சதுர்தசி, அதாவது அமாவாசைக்கு முந்தின நாள் இவர் பிறந்திருக்காரு. இவர் அமாவாசை சந்திரனா பிறந்திருக்காங்க, அவங்க வந்து பௌர்ணமி சந்திரனா பிறந்திருக்காங்க. ரெண்டாவது வந்து லக்ன லக்னாதிபதிக்கு வந்திருக்கணும். இவங்களுக்கு வந்து லக்னத்தை பார்த்தீங்கன்னா கடக லக்னமாகி லக்னத்துக்கு சுபர் பாவர் தொடர்பு இல்லாமல் சுத்தமா இருக்குது. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் அவர் வந்து பௌர்ணமி சந்திரனாகி குருவுடைய தொடர்புல அதிக அளவுக்கு சுபத்துவமா இருக்கார். எந்த பாவிகள் தொடர்பும் சந்திரனுக்கு இல்லை. லக்ன லக்னாதிபதி வலுத்த ஜாதகம். இந்த ஜாதகத்தை அப்படியே வாங்க. இந்த ஜாதகத்துல லக்னத்துல வந்து 12 டிகிரி லக்னம், சனி 4 டிகிரி, சந்திரன் 8 டிகிரி, புதன் 24 டிகிரி, சூரியன் 27 டிகிரி, குரு 27 டிகிரி. நெருக்கமான கிரகங்கள் இருக்கிறதுனால நான் வந்து டிகிரி அமைப்பை சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா லக்னத்தோடையும் ராசியோடையும் சனி உச்ச சனி தொடர்புல இருக்காருங்கிறது நல்லா தெரியுது. குரு வந்து விலகன அமைப்புல தான் இருக்காரு. அதனால கடுமையான பிடிவாதம் கொண்ட நபராக தான் இவர் இருப்பார். கடுமையான பிடிவாதம் கொண்ட நபராக இருப்பார். அதே நேரத்தில் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 1 டிகிரி, அவருக்கு வந்து பெருசா பாதிப்புகள் இல்லை. குருவுடைய தொடர்புகள் இருக்கிறதுனால லக்னாதிபதி வந்து அந்த இடத்துல பெரிய பாதிப்பு இல்லை. அதே நேரத்தில் லக்னம் வந்து பாவத்துவமாக இருக்குது. லக்னம் வந்து கொஞ்சம் பாவத்துவமாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தசாபுத்தி அமைப்புகளுக்கு வந்துடணும். தசாபுத்தி அமைப்புகள்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சனி தசை தான் நடக்குது, அவங்களுக்கும் வந்து சனி தசை தான் நடக்குது. இப்போ இவருக்கு வர்ற சனி தசை பார்த்தீங்கன்னா ராஜ யோகாதிபதிங்கிற முறையில நல்லது செய்யணும்ல, ஆனால் செய்யலை. ஏன் செய்யலை? சனி வந்து அங்கே அமாவாசை சந்திரனோட தான் இணைஞ்சிருக்காரு. ஏற்கனவே அவர் ஒரு பாவி, சந்திரன் அமாவாசை சந்திரனா ஆனா அவர் இன்னொரு சனி. அப்ப ரெண்டு சனி சேர்ந்து லக்ன ராசியோட தொடர்புல இருந்து தசை நடத்தும் போது எப்படிங்க நல்லா இருக்கும்? நல்லா இருக்காது. அதே நேரத்துல வளர்ப்பு ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன் ஓடுது? லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால ஓடுது. கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு மேல பிரச்சனைகளை தான் பேஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஒழிய ஒரு நிம்மதி இல்லை அப்படிங்கிறத அவங்களோட ஸ்டேட்மெண்ட். 2 குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னாங்க. ஆனா இந்த தசாபுத்தி நீண்ட கால அடிப்படையில் சனி திசை நடக்கிறது. இவருக்கு ராஜ யோகாதிபதியாவே இருந்தாலும் அமாவாசை சந்திரன் கூட இணைஞ்சிருக்கிறதுனால இவருக்கு நல்லா இல்லை. அதே நேரத்தில் நீச்சன் சொல்லக்கூடிய சூரியனை பாருங்க. சூரியன் நீச்சமாயிட்டு இவர் பூட்ட கேசுன்னு சொல்லுவாங்களா, ஆனா இவருக்கு பாருங்க சூரியன் நீச்சமானா கூட குரு அஸ்தகங்கள் ஒரே டிகிரியில குரு அஸ்தகங்கப்படுத்தி சுக்கிரனையும் அஸ்தகங்கப்படுத்துற இந்த சூரியன் தான் இவருக்கு அதிக சுபத்துவம். கவர்மெண்ட் வேலையில எதுவும் இருக்காருங்களாங்க தான் நான் கேட்டேன். ஆனா வந்து கவர்மெண்ட் வேலையில இல்லை, அதே மாதிரி அதிகாரமிக்க GM போஸ்ட்ல தான் இருக்காரு. மாசம் 2 லட்ச ரூபா சேலரி வாங்குறாரு. தகப்பனும் வந்து சவுண்டு பார்ட்டி தான். ஏன்னா சூரியன் வளர்த்துட்டுல தகப்பனும் வந்து நல்ல சவுண்டு பார்ட்டி தான். அதே நேரத்தில் அந்த பொண்ணுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு வரவே கூடாத சனி தசை வந்து நடப்புல இருக்குது. சனிக்கு வந்து பெரிய அளவுல சுபத்துவம் இல்லை. அவருக்கு பிடிக்காத விருச்சிக வீட்டில் பகை பெற்று தான் உட்காந்துருக்காரு. பெரிய சுபத்துவம் எதுவும் அதுக்கு கிடைக்கல. சனி திசை நல்லா இருக்காதுங்க. கடக லக்னக்காரங்களுக்கு நல்லா இருக்காது. கரெக்டாக சனி திசை ஆரம்பிச்ச உடனே காதலில் சிக்கி திருமணம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 19 வருஷம் வந்து ஓட போகுது. இன்னும் 2026 கடைசியில் சனி திசையே விலக போகுது. நிம்மதியாகவே இல்லாத ஒரு கடினமான இதை பேஸ் பண்ண ஜாதகம். அதுக்கு காரணம் தசாபுத்தி அமைப்புகள் தான். இல்லை இந்த பொண்ணோட ஜாதகம் இந்த அளவுக்கு வலுவா இருந்ததுக்கு இவங்க லக்னத்துக்கு ஃபேவரபுளான தசாபுத்திகள் நடப்புல ஒரு வேளை இருந்திருந்ததா இதுதான் ராஜயோக ஜாதகமா மாறி இருக்கும். அது இல்லாத காரணத்தினால அவங்களால வந்து பெருசா இது பண்ண முடியாமே வந்து போயிட்டாங்க. இப்போ இவங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க ஜாதகத்துல சில நல்ல குவாலிட்டிகள் இருக்குது. அதாவது ராசி லக்னத்துக்கு குரு 2 10ஆம் இடங்களோட தொடர்புல இருந்தால் நம்ம டீச்சிங் லைன் சொன்னோம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 10ஆம் அதிபதியா குருவாகி லக்னத்துக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால இவங்களுக்கு வந்து டீச்சிங் லைன்லாம் வந்திருக்கும். ஒரு நல்ல நிலைமையில இருந்திருக்கக்கூடிய ஜாதகம் தான். ஆனால் லவ் அந்த மாதிரி இறங்குனதுனால, காதல் விஷயத்துல இறங்குனதுனாலையும் சாதகமற்ற தசாபுத்திகள் வந்ததுனாலையும் இவங்களால பெருசா ஜொலிக்க முடியல. இப்போ வந்து கண்டினியூ பண்ணலாமாங்கிறது அவங்க கேள்வி. அது வந்து நம்ம வந்து நான் என்ன பதில் சொன்னேங்கிறது வந்து இப்போ அது தேவையில்லை. நான் இந்த ஜாதகம் ரெண்டு வந்து எப்படி பொருந்தாத ஒரு ஜாதகத்தை இணைச்சாங்க, தசாபுத்திகள் அவங்க வாழ்க்கையில எப்படியெல்லாம் வந்து ப்ளே பண்ணுது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல உதாரண ஜாதகமாக இதை எடுத்துட்டு வந்தேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க வந்து ஒரு டைம் சூசைட் அட்டன் பண்ணேன்னு கூட சொன்னாங்க. ஆனால் இவங்களோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைங்கிறது வந்து ஜாதகத்தோட வலுவை வச்சு நல்லா கெஸ் பண்ண முடிஞ்சது. 8ஆம் இடத்துல குரு அமர்ந்து, 8ஆம் இடத்துல குரு அமர்ந்து லக்னாதிபதி வலுத்து ஆயுள் காரகனான சனியும் வந்து அந்த அளவுக்கு பெருசாக நெகட்டிவ் இல்லாத காரணத்தினால இவங்களுக்கு வந்து நல்ல ஆயுள் பலம் இருந்ததுனால 38 வயசு தான் ஆயிட்டு இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரமா வந்து ஆயுள் முடிக்கிற அமைப்புகள்லாம் இல்லைங்கிறதுனால அந்த சூசைட் அட்டம்லேயும் இவங்க பிழைச்சி வந்தது என்னால் வந்து நல்லா கெஸ் பண்ண முடிஞ்சது. ஜோதிட விதிகள் அனைத்துமே காரகத்துவ ஆதிபத்திய ரீதியா கிரகங்கள் சுபத்துவமா பாவத்துவமா எப்படி இருக்குது, அது ரீதியா என்னென்ன பலன்களை இவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு நல்ல உதாரண ஜாதகங்க. இதே மாதிரி இன்னொரு நாள் இதே மாதிரி ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.